Hi, I'm ROCKY Rocky. மனம் அப்படின்றது ஆசைகள், எண்ணங்கள், கற்பனைகள் இது சேர்ந்த ஒரு மூட்டை அப்படின்னு சொல்லலாம். இந்த மனசை ராகத்வேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. விருப்பு வெறுப்புகளோட மூட்டை. இந்த மனசை நம்ம இல்லாமல் மாற்றணும், மன நாசம் செய்யணும். இதில் ஒரு முறை இருக்குதுங்க, மனோலயம் அப்படின்ற ஒரு முறை இருக்குது. இந்த மனோலயத்தை சில பேர் வந்து நிரந்தரமானது அப்படின்னு நினைக்கிறாங்க, மோட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த மனோலயம் அப்படின்றது ஒரு தற்காலிக மன ஒடுக்கம். இது மோட்சத்தெல்லாம் கொடுக்காது. திரும்ப திரும்ப மனம் அப்படின்றது உங்ககிட்ட வந்துட்டே இருக்கும். நீங்கள் புலப்பொருள்களில் எப்பப்போ உங்களுடைய பார்வைப்படுதோ அப்பெல்லாம் இந்த மனம் அப்படின்றது உங்களுக்குள்ளே உருவாகும், புதுசாக உருவாகிட்டே இருக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த மனம் அப்படின்றத நாசம் பண்ணணும், மனம் அப்படின்றத இல்லாமல் பண்ணணும். அப்படி இல்லாமல் பண்ணால் தான் உங்களுக்கு மோட்சம் அப்படின்றது ஒன்று கிடைக்கும், உண்மையான விடுதலை அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அந்த மனசை எப்படி வந்து இல்லாமல் மாற்றுறது, இல்லைன்னா இந்த மனசை எப்படி நம்ம வெற்றி கொள்வது அப்படின்றதுக்கான வழிமுறைகளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக நான் சொல்கிறேன். முக்கியமான ஒரு காணொளி, இதை வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு விசாரித்தல். இந்த மனம் அப்படின்றது எப்படி தூய்மைப்படுத்தப்படுது, எந்த விதத்தில் வந்து அது கட்டுக்குள்ளே கொண்டு வரப்படுது, எந்த விதத்தில் அழிக்கப்படுது, எந்த விதத்தில் அது செயல்படுது, அந்த செயல்களை வந்து நிறுத்தப்படுது அப்படின்ற சில முறைகள் வந்து உங்களுக்கு ஈஸியாக இதில் உங்களுக்கு கிடைக்கலாம். நான் யார் அப்படின்ற நீங்கள் விசாரணை பண்ணுறது மூலமாக உங்களுடைய மனசை வந்து உங்களால் அடக்க முடியும், அல்லது உங்களுடைய மனசை உங்களால் அழிக்க முடியும். இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த பயனுள்ள ஒரு முறை. ஆத்ம விசாரணை அப்படின்னு சொல்லலாம். நான் யார் அப்படின்ற விசாரணை மூலமாக உங்களுடைய மனசை வந்து நிச்சயமாக அடக்கிடலாம். உங்களுடைய மனம் அப்படின்றத இல்லாததாக மாற்றிடலாம். இதுதான் வேதாந்த வழி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தத்துவ விசாரத்தில் உங்களுடைய மனசோட உண்மை இன்மைகளை நீங்கள் உணரணும். அப்படி உணர்ந்து நீங்கள் நான் யார் அப்படின்ற விசாரணையில் நீங்கள் இறங்கும்போது உங்களுக்கு இந்த மனம் அப்படின்றது செயல்படாது, அல்லது இல்லாமல் போயிடும், அல்லது நாசம் அடைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு நல்ல ஒரு கை கண்ட முறை, ஒரு சிறந்த எளிமையான முறை. மனதை வெற்றி கொள்ளணும் அப்படின்னா நான் யார் அப்படின்ற ஆத்ம விசாரணை மூலமாக நீங்கள் எளிமையாக மனசை வெற்றி கொண்டுடலாம், மனசை இல்லாமல் ஆக்கிடலாம். ரெண்டாவது, ஆணவத்தை நீக்கணும்.
ஆணவ உணர்வு அப்படின்றது உங்களை விட்டு போகணும். மனம் அப்படின்ற மரத்தோட விதையே ஆணவம் தான். நான் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது இல்லையா, அந்த எண்ணம் தான் எல்லா எண்ணங்களுக்கும் ஆரம்பம். இந்த சின்னதாக இருக்கிற நான் அப்படின்ற எண்ணத்துக்குள்ள எல்லா எண்ணங்களோட மையமும் அங்கே தான் செயல்படுது. இந்த சின்னதாக இருக்கிற நான் அப்படின்றத நீங்கள் கவனிக்கும்போது அந்த சின்ன நான் அப்படின்றது ஒன்றுமில்லாத போயிடும். பரபிரம்மம் அப்படின்னு சொல்லப்படுற எல்லையற்ற நானில் அது கரைஞ்சி போயிடும். ஆணவம் அப்படின்ற ஒரு மேகம் வந்து நீங்கிடுச்சுன்னா வச்சுக்கோங்க, ஆன்ம ஞானம் அப்படின்னு சொல்லப்படுற சூரியன் வந்து உங்ககிட்ட பிரகாசமாக ஜொலிக்கும். ஸோ அதனால் நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற ஆணவம் அப்படின்றத, அந்த நான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நான் அப்படின்ற அந்த ஆணவ உணர்வை நீக்கணும். மூணாவது வைராக்கியம். இந்த மனசை இல்லாமல் மாற்றுறதுக்கு இருக்கிற இன்னொரு முறை தான் வைராக்கியம் அப்படின்றது. இந்த புலன் வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை நீங்கள் ஆய்வு செஞ்சு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி இந்த புலன் வாழ்க்கையில் என்னென்ன ருசிகள் இருக்குதோ, அதாவது உங்கள் ஒரு செயல்பாடு செய்கிறீங்கன்னா அந்த செயல்பாட்டில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அதில் ஒரு ஆர்காசம் கிடைக்கும் இல்லையா, ஒரு இன்பம் கிடைக்கும் இல்லையா, அந்த இன்பங்களை கண்டுபிடிக்கணும். அந்த இன்பங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்றத ஆய்வு செஞ்சு தேவையில்லை அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா வச்சுங்க, அந்த இன்பத்தை நீங்கள் வெறுத்து ஒதுக்கணும். இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் அழிஞ்சு போகக்கூடியது தான், நிரந்தரமானது இல்லை. புலன் இன்பங்கள் எல்லாமே தற்காலிகமானது தான், அது பொய்யானது தான், அதெல்லாம் நமக்கு நிரந்தரம் இல்லை அப்படின்றத நீங்கள் வைராக்கியத்தால் உணர்ந்து உங்களுடைய மனசை நீங்கள் இல்லாமல் ஆக்கிடலாம். இதுக்கு பேர் தான் வைராக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவது அப்பியாசம். அப்பியாசம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு பயிற்சி பண்ணுறது. ஒரு பயிற்சியின் மூலமாக உங்களுடைய மனசை இல்லாமல் மாற்றுறது அல்லது வெற்றி கொள்வது. இந்த மனசை பிரம்மத்தில் கலக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் மனசை ஒருமுகப்படுத்தணும். அதை ஒரு நிலைத்தன்மைக்கு நீங்கள் கொண்டு வரணும். அதுக்கு உங்களுக்கு உதவக்கூடியது என்னென்னா இடைவிடாத தியானம் தான். நீங்கள் இடைவிடாத தியானம் தான் அப்பியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உங்களை எங்கே கொண்டு போகும்னா சமாதி நிலைக்கு கொண்டு போகும். அப்படி சமாதி நிலைக்கு போயிட்டீங்கன்னா உங்களுடைய மனசு வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். இல்லைன்னா உங்களுடைய மனசு இல்லாமல் போயிடும். இதுதான் அப்பியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பியாசம்னா ஏதாவது ஒரு பயிற்சி முறையை மேற்கொண்டு உங்களுடைய மனசை வந்து வெற்றி கொள்வது. அஞ்சாவது பற்றின்மை. இந்த பற்றின்மையை அசங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அசங்கம் அப்படின்றது உங்களுடைய மனசை அழிக்க உதவுற ஒரு வாள். இந்த மனசை இந்த உலக பொருள்களிலிருந்து பிரிக்கிறது. எந்தெந்த பொருட்கள் மேலே அதீத பற்று உங்களுக்கு இருக்குதோ அந்த பொருட்கள் மேலேருந்து உங்களுடைய மனசை பிரித்து அதை கடவுள்கிட்ட போய் சேர்க்கறது தான் இந்த பற்றின்மை அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்கள் மீண்டும் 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 நீங்கள் பயிற்சி பண்ணுறது மூலமாக, அதாவது உலகப் பொருள்கள் மேலே இருக்கிற அந்த ஆசை அல்லது பந்தத்தை பிரித்து அதை உங்கள் கடவுள்கிட்ட, உங்களுக்கு இந்த பரபிரம்மத்துக்கிட்ட நீங்கள் சேர்க்கணும். ஸோ இதுதான் பற்றின்மை அப்படின்றது. இந்த பற்றின்மையை வந்து நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய மனசை கட்டுப்படுத்திடலாம். இந்த உலக அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மூளைக்குள்ளே இருக்கிற அந்த விதையை பற்றின்மை அப்படின்ற தீயினால் கொளுத்தி பொசுக்கணும்.
அப்படி பொசுக்கும்போது உங்களுடைய மனம் வந்து இல்லாமல் மாறிடும். ஆறாவது வாசனாட்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாசனாட்சியம் அப்படின்னா வாசனை அப்படின்னா ஆசைன்னு சொல்லுவாங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, வாசனை அப்படின்னா ஆசைன்னு பொருளுங்க. அந்த ஆசை விடுறது அல்லது ஆசையை துறக்கிறது தான் வாசனாட்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த வாசனாட்சியம் அப்படின்றது உங்களுடைய மனநாசத்துக்கு வழிவகுக்கும். இப்போ எந்தெந்த பொருள் மேலெல்லாம் ஒரு விரும்புதல் உங்களுக்கு ஏற்படுதோ, அதாவது எந்த பொருள் உங்களுக்கு இன்பத்தை கொடுக்குதோ அந்த பொருள் மேலே உங்களுக்கு வந்து ஒரு விருப்பம் உண்டாகும் இல்லையா? அந்த விருப்பம் வந்து அது நாளாக நாளாக அது வந்து ஒரு பந்தமாக மாறிடும். இப்போ அந்த பந்தத்தை நீங்கள் விட்டொழிச்சிங்கன்னா உங்களுக்கு மோட்சம் அப்படின்ற பாதை தென்படும். ரைட்டுங்களா? ஆசை அப்படின்றது இந்த மனதோட மிக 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 அடிப்படை அம்சம். ரைட்டுங்களா? இந்த மனசுக்கும் இந்த ஆணவத்துக்கும் ஆசை தான் முக்கியமான ஒரு தீனியாக இருக்குது. ஸோ அந்த ஆசையை நீங்கள் விட்டுட்டிங்கன்னா உங்களுடைய மனம் அப்படின்றது அது தன்னால் அடங்கி போயிடும். ஆசை எப்போ உங்களுக்கு வருதோ அந்த கணமே அந்த ஆசையை அடையிறதுக்கான வழிமுறைகளை வகுக்க ஆரம்பிச்சிருது எது? உங்களுடைய மனம். ஸோ அப்போ ஆசை வந்த அந்த கணமே உங்ககிட்ட மனம் வந்துடும், மனம் செயல்பட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, மிக அடிப்படையான ஒரு விஷயம், உங்களுடைய மனசை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய ஆசையை கட்டுப்படுத்தினாவே போதும், ஈஸியாக உங்களுடைய மனசை கட்டுப்படுத்திடலாம். ஏழாவது பிராணாயாமம். இந்த பிராணன் அப்படின்ற அந்த பிராணனோட அசைவு தான் மன ஓட்டத்துக்கு காரணமாக இருக்குது. இந்த மனசுக்கு உயிரளிக்கிறது இந்த பிராணன் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் என்ன பண்ணணும்னா, பிராணாயாமம் பண்ணுறது மூலமாகவும் இந்த பிராணனை அடக்கிறது மூலமாகவும் உங்களுடைய மனசோட செயல்களை நிறுத்தணும். ஆனால் இதை பண்ணாலுமே ஆத்ம விசாரணையில் மாதிரி உங்களுடைய மனசோட வேர்களை வந்து இதை அழிக்காது. இது தற்காலிகமாக உங்களுடைய மனசோட செயல்பாடுகளை நிறுத்துமே தவிர அதனுடைய வேரை அழிக்காது, இந்த மனசை அழிக்காது. ஆனால் உங்களுடைய மனசோட செயல்பாடுகளை நிறுத்துறதுக்கு இந்த பிராணாயாமம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு கருவியாக செயல்படும். இந்த பிராணனை அடக்குதல் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். ஸோ பிராணாயாமம் வந்து நீங்கள் செய்யுங்க. ஏதாவது ஒரு மூச்சு பயிற்சி நீங்கள் செய்யுங்க. அப்படி மூச்சு பயிற்சி செய்கிறது மூலமாக மனம் வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். எட்டாவது எண்ணங்களை அடக்கணும். இந்த எண்ணங்கள் அப்படின்னு சொல்லப்படுற சங்கல்பங்களை நீங்கள் அடக்கணும். அதிகமாக கற்பனை பண்ணாதீங்க. ஓவர் திங்கிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஓவர் திங்கிங்கை உங்கள்கிட்ட அலோவ் பண்ணாதீங்க. பகல் கனவு காணாதீங்க, அதெல்லாம் தவிர்க்க பாருங்கள். இதெல்லாம் செஞ்சிங்கன்னா தானாகவே உங்களுடைய மனசெல்லாம் அழிஞ்சு போயிடும். இந்த கற்பனைகள் அப்படின்றத நீங்கள் அழிச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு மோட்சம் இல்லைன்னா விடுதலை அப்படின்னு சொல்ல போகிறது உங்களுக்கு கிடச்சிரும். கற்பனை இல்லைன்னா அங்கே மனசே இல்லை. இந்த உலகம் அப்படின்ற ஒரு மாய தோற்றம் இருக்குது இல்லையா, ஒரு பொய் பிம்பம் இருக்குது இல்லையா, அது உங்களுடைய கற்பனையினால தான் அது இருந்துகிட்ருக்குது. உங்களுடைய கற்பனை மட்டும் நீங்கள் பூரணமாக அங்கே நின்றுச்சுன்னா வச்சுங்க, அந்த உலகமே மறைஞ்சு போயிடும். இந்த உலகமே இல்லாததாக மாறிடும். அப்போ இந்த உலகத்துக்கு உங்களுக்குள்ள இந்த உங்களுக்கு தெரிகிற இந்த உலகத்துக்கு உயிர் கொடுக்குறது எதுன்னா உங்களுடைய கற்பனை தான்.
உங்களுடைய பகல் கனவு தான். இந்த கற்பனையும் இந்த பகல் கனவும் என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு எண்ணங்களை வந்து உருவாக்குது. அந்த எண்ணங்கள் என்ன பண்ணுதுன்னா மனசை வந்து செயல்படுத்துது. அப்போ கற்பனைகளும் இந்த பகல் கனவும் இல்லாமல் போயிடுச்சுன்னா உங்களுடைய எண்ணங்கள் வந்து இல்லாமல் போகும். எண்ணங்கள் இல்லாமல் போச்சுன்னா உங்களுடைய மனசு வந்து இல்லாமல் போயிடும். ஒன்பதாவது, மனசோட சமநிலையை நீங்கள் பராமரிக்கணும். இது ஒரு வழிமுறை. இப்போ உலகத்தில் இருக்கிற எந்த உடைமைகளை பார்த்தாலும் நீங்கள் மயங்கக்கூடாது. நகையாக இருக்கலாம், இல்லை ஒரு பெண்ணாக இருக்கலாம், இல்லை வந்து பணமாக இருக்கலாம். இப்படி உங்களுடைய ஆசைகளை தூண்டக்கூடிய எந்த ஒரு உடைமைகளை பார்த்தும் நீங்கள் வந்து மயங்கக்கூடாது. அதை வந்து உங்களுடைய மனசால் துறக்கணும். அதெல்லாம் ஒரு பொருள், அவ்வளோதான். அது நகையாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் ஒரு போக பொருளாக இருந்தாலும் ஒரு மதுவாக இருந்தாலும் மாதுவாக இருந்தாலும் எல்லாமே அது ஒரு பொருள் அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுடைய மனசில் வரணும். நீங்கள் மனசால் அதை துறந்துடணும். இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் இல்லை இருக்கலாம் நீங்கள், ஆனால் உங்களுடைய மனசில் வந்து இந்த உலக வாழ்க்கையை உள்ளார நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. ஒரு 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 சமநிலையை நீங்கள் பராமரிக்கணும். ஒரு சமாதி நிலை போல் உங்களுடைய மனசை நீங்கள் பராமரிக்கணும். அப்படி பராமரிச்சிங்கன்னா ஒரு மெச்சூர்டான ஒரு அனுபவம் கிட்டும் இல்லையா? அந்த அனுபவம் உங்களுடைய மனசை கட்டுப்படுத்தும், உங்களுடைய மனசை வெற்றி கொள்ள செய்யும். உங்களுடைய மனசோட அந்த மனநிலையை மாற்றுறது மூலமாகவும் உங்களுடைய மனசை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். இதை சுருக்கமாக சொல்லணும்னா எல்லா நேரங்கள்லையும் அது ஒரு சுகமாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத இருக்கலாம், ஒரு மகிழ்ச்சியான தருணங்களாக இருக்கலாம். எந்த தருணங்கள்லையும் உங்களுடைய மனசு வந்து ஒரு சமநிலையோடு இருக்கணும். எதுக்கும் டெம்ட் ஆகக்கூடாது, ரைட்டுங்களா? உங்கள் மனசு வந்து ஒரே வேவில் வந்து செயல்படணும். ஸோ இதுதான் மனசை வந்து ஒரு சமநிலையில் பராமரிக்கணும் அப்படின்றது. இப்படி பராமரிச்சிங்கன்னா உங்களுடைய மனசோட செயல்பாடுகள் வந்து கட்டுக்குள்ளே வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். பத்தாவது, பக்தியும் தொண்டும். நீங்கள் ஜபம் பண்ணுங்க, கீர்த்தனைகள் பாடுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, பக்தி செய்யுங்க, தொண்டு செய்யுங்க, உங்களுடைய குருவுக்கு சேவை செய்யுங்க, மறைநூல் அப்படின்னு சொல்லப்படுற வேத நூல்களை வாசிங்க, ஸ்பிரிச்சுவல் நூல்களை அதிகமாக படிங்க. இது எல்லாம் உங்களுடைய மனசை இல்லாமல் மாற்றுறதுக்கான வேறு சில வழிமுறைகள், ரைட்டுங்களா? இப்படிலாம் நீங்கள் ஜபம் பண்ணும்போது, கீர்த்தனை பண்ணும்போது, பக்தி செய்யும்போது, தொண்டு செய்யும்போது, குருவுக்கெல்லாம் சேவை செய்யும்போது உங்களுடைய மனசு வந்து இல்லாமல் மாறிடும். யார் மனசை தாண்டி உங்களுடைய ஆன்மாவில் நிலைச்சி நின்று நிலையாக செயல்படுறீங்களோ அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு அமைதி கிடைக்கும், நிரந்தரமான ஒரு ஆனந்தம் கிடைக்கும். மனசை கடந்து ஆன்மாவில் செயல்படுறவனால தான் ஒரு நிரந்தரமான ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மனசை கண்ட்ரோல் பண்ணணும், உங்கள் மனசை வெற்றி கொள்ளணும், இல்லைன்னா உங்கள் மனசை இல்லாமல் மாற்றணும். அதுக்கு தான் ஒரு 10 வகையான வழிகளை நான் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு வழிகளும் நான் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எளிமையாக தான் சொல்லியிருக்கிறேன், ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு வழிமுறையும் நல்லா கவனிங்க. அதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத கவனிச்சுட்டு நீங்களே ஒரு புரிதலுக்கு வாங்க. நான் வந்து ஒரு கோடு போட்டால் நீங்கள் ஒரு ரோடு போடுங்க. நான் ஒரு சின்னதாக ஒரு வரி சொன்னால் நீங்கள் ஒரு பத்தியாக மாற்றுங்க. நான் ஒரு பத்தி சொன்னேன்னா நீங்கள் ஒரு கட்டுரையாக மாற்றுங்க. நான் ஒரு கட்டுரை சொன்னால் நீங்கள் ஒரு புத்தகமாக மாற்றுங்க. ரைட்டுங்களா? இப்படி தான் ஒரு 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 வார்த்தை இருக்குன்னா அந்த அந்த வார்த்தையை நம்ம வந்து ஒரு வரியாக மாற்றணும். நம்ம மூளைக்குள்ளே அந்த வார்த்தையை ஏற்றணும். நம்ம மூளை வந்து ப்ராசஸ் பண்ணி அது ஒரு வரியாக மாறணும். இதுதான் நம்ம அடுத்தவங்களுடைய அனுபவமும் நம்மளுடைய சொந்த அனுபவமும் சேரும்போது அது ஒரு மிகப்பெரிய அறிவாக, ஒரு மிகப்பெரிய புரிதலாக மாறும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஸோ அதனால் நான் வந்து எளிமையாக நான் சொல்லியிருக்கிறேன். அந்த எளிமையாக சொன்னதை நீங்கள் யோசித்து பார்த்து, பொறுமையாக உட்காந்து யோசித்து பார்த்து, அப்போ நான் 10 வகையான வழிகள் சொல்லியிருக்கிறேன். அதில் எந்த வகைகளில் எல்லாம் நீங்கள் மனசை அடக்க முடியும் அப்படின்றத தேர்வு செஞ்சு அதை வந்து உங்கள் லைஃப்பில் எப்படியெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், எந்தெந்த தருணங்களில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம இந்த முறைகளை வந்து நம்ம பயன்படுத்தும் போது எந்தெந்த வழிகளில் இதுக்கு இடையூறு வரும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் நல்லா யோசித்து வரையறுத்து இதை செயல்படுத்துனீங்கன்னா உங்களுடைய மனசை நீங்கள் வெற்றி கொண்டுடலாம். உங்களுடைய மனசை வெற்றி கொண்டு உங்களுடைய மனசை தாண்டி போய் உங்களுடைய ஆன்மாவில் நீங்கள் சேரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய பேரானந்தம் காத்துட்ருக்குது. நன்றி.